போன்ற பெருநகரங்களில் நடைபெற்று வரும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் தேர்தலில் மக்கள் திமுகவிற்கு பாடம் கற்பிப்பார்கள் என்றும் தெரிவித்தார்.
இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டு. நாங்களாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம், நாகரிகமான நகரம் கோயம்புத்தூர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது, மனம் பத பதபத வைக்கிறது. இதற்கு யார் காரணம்? இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இது பெண்களுக்காக எதிரான பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு பாலியல் மாடல் ஆட்சின்னு தான் சொல்லணும்.
கோவை சம்பவத்திற்கு பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் பாஜகவின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார். இன்று மாலையே மகளிர் அணி சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இளம் பெண்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ, இல்ல பாதுகாப்பு நடைமுறைகள் கையில வச்சுக்கணுமோ, பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்துல வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது. ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம்.
கோவை சம்பவத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெண்கள் பாதுகாப்பில் திமுக அரசுக்கு சிறிதும் அக்கறையில்லை என்றும் இதன் காரணமாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தமிழகத்தில் அதிகரித்து வருவதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார்.